அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். மதுரை மாவட்டம் உத்தங்குடியில் திமுக கட்சியின் தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் தலைமையில் தற்போது திமுக பொதுக்குழு கூட்டம் தொடங்கியுள்ளது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் வந்த நிலையில் முதலில் கலைஞர் கருணாநிதி, பேரறிஞர் அண்ணா, பெரியார் மற்றும் பேராசிரியர் அன்பழகன் ஆகியோரது திருவுருவப்படங்களுக்கு மரியாதை செலுத்தினார். அதன் பிறகு பகல்காம் தாக்குதலில் இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது திமுகவில் புதிதாக இரண்டு அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களை கொண்ட கல்வியாளர்கள் அணி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அணி என இரு அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுகவில் ஏற்கனவே இருபத்து மூன்று அணிகள் இருக்கும் நிலையில் தற்போது புதிதாக இரண்டு அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளதால் மொத்தம் இருபத்தைந்து அணிகள் இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வரும் நிலையில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் நாளை செம்மொழி நாளாக நாடெங்கும் கொண்டாடுவோம் என திமுக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றது முதல் எதிர்கொண்ட இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபது ஊரக உள்ளாட்சித் தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்திரண்டு நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் களங்கள் என அனைத்திலும் மகத்தான வெற்றியை கழகம் பெற்றிடும் வகையில் வியூகத்தை வழங்கி அந்த வெற்றிக்கு ஓயாது உழைத்திட்டவரும் தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவுடன் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வருபவருமான கழகத் தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வதுடன் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கழக கூட்டணி முழுமையான வெற்றி பெற்று கழகத் தலைவர் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சர் பொறுப்பேற்க நாம் அனைவரும் அயராது உழைப்போம் என பொதுக்குழுவில் உறுதியேற்பதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.